வெனிசுவேலாவின் இடைக்கால அரசு அமெரிக்காவின் உத்தரவுகளை பின்பற்றும் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்க வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வெனிசுவேலாவின் இடைக்கால அரசாங்க அதிகாரிகளுடன் ட்ரம்ப் நிர்வாகம் நெருங்கிய தொடர்பில் இருப்பதாக லீவிட் கூறியுள்ளார். குறிப்பாக ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ, துணை ஜனாதிபதி மற்றும் முழு தேசிய பாதுகாப்பு குழுவினரும் தொடர்பில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். தற்போது வெனிசுவேலாவின் இடைக்கால அரசின் மீது அதிகபட்ச அழுத்தமும் கட்டுப்பாடும் பிரயோகிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். அந்த இடைக்கால அதிகாரிகளுடன் நாங்கள் தொடர்ச்சியான ஒத்துழைப்பில் இருக்கிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இடைக்கால அரசின் முடிவுகள் தொடர்ந்து அமெரிக்காவின் வழிகாட்டுதலின்படியே எடுக்கப்படும் என கரோலின் லிவிட் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கருத்துக்கள் வெனிசுவேலாவின் அரசியல் நிர்வாகத்தில் அமெரிக்காவின் நேரடி தாக்கம் அதிகரித்துள்ளதாக சர்வதேச அளவில் விவாதங்களை உருவாக்கியுள்ளது.